கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஞாபக மறதி. அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருங்கள். ரோமர் 12:11. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் இயல்பாகவே அநேகருக்கு ஞாபக மறதி ஏற்படுகிறது. பரபரப்பான ஒரு செயலை செய்யும்போது நாம் செய்த காரியத்தை மறந்துவிட்டு அநேக இடங்களில் தேடியும் நாம் பதஷ்டமடைவதும் உண்டு. பொதுவாக இந்த ஞாபக மறதி வயதானவர்களுக்கு வயதின் மூப்பின் காரணமாக மூளைக்கு செல்லும் இரத்தம் தடைபடுவதனால் இது ஏற்படுகிறது. ஆனால் பல விதமான இந்த பரபரப்பான காரியங்களில் முக்கியமான காரியங்களை சிலர் மறந்து விடுவது உண்டு. ஜாக்கிரதையாய் செயல்படாமல் அநேகவற்றை இந்த ஞாபக மறதியினால் இழந்து போவது உண்டு. இயல்பாகவே சிலருக்கு இந்த ஞாபக மறதி ஏற்படுவது உண்டு. சரீரத்தில் காணப்படும் இரத்த ஓட்ட குறைவினாலோ சோம்பலினாலோ இது ஏற்படுகிறது. நாம் சோம்பலாக காணப்படும் போது நாம் அநேக நேரம் நமது உடற்பகுதியில் இரத்த ஓட்டம் குறைவதோடு அசதியாக அஜாக்கிரதையாக செயல்படுவது உண்டு. பொருட்களை நாம் ஒவ்வொருவரும் பாதுகாப்பதில் நமக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு ஜாக்கிரதையான உணர்வு கண்டிப்பாக அவசியம் என்பதை நாம் அறிய வேண்டும். அமெரிக்காவில் நியூயார்க் பட்டணத்தில் ரான் என்பவரின் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். 63 வயது நிரம்பிய இவர் ஒரு நாள் தனது மனைவியை மருத்துவமனையில் சேர்க்க வேண்டியதாக இருந்தது. வயது மூப்பின் காரணமாக வியாதிப்பட்டிருந்தார். பரபரப்போடு காணப்பட்ட அவர் தன் மனைவியின் வைர மோதிரத்தை பாதுகாப்பாக எடுத்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனை ஒரு பழைய துணியில் சுற்றி வைத்தார். தன் மனைவியின் வியாதியை குறித்த கவலை உணர்வோடு காணப்பட்ட அவர் அந்த பழைய துணியை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டார். பீரோவில் வைக்க வேண்டும் என்று நினைத்தவர் மறதியாக குப்பை தொட்டியில் போட்டுவிட்டார். பழைய துணி வீசப்பட்ட குப்பைகளை எல்லாம் ஏற்றிக்கொண்டு நகராட்சி குப்பை வண்டி குப்பை கிடங்கிற்கு கொண்டு சென்றது. திடீரென்று வீட்டுக்கு வந்த பிறகு அவருக்கு அந்த வைர மோதிரம் ஞாபகம் வந்தது. உடனே குப்பை கிடங்கிற்கு ஓடினார். அங்குள்ள ஊழியர்களிடம் விபரத்தை தெரிவித்து ஒரு மணி நேரம் தேடி அந்த மோதிரத்தை கண்டுபிடித்தார். அப்பொழுதுதான் அவருக்கு போன உயிர் திரும்ப வந்ததாம். இப்படி வயதானவர்கள் அநேகர் ஞாபக மறதியினால் முக்கியமான காரியங்களை அஜாக்கிரதையாய் செயல்பட்டு விடுவது உண்டு. பொருட்கள் காணாமல் போனால் நாம் தேடி கண்டுபிடித்து விடலாம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஜாக்கிரதையாய் இராமல் ஞாபக மறதியாய் இருந்தால் நாமே இந்த உலகில் காணாமல் போய்விடுகிறவர்களாய் காணப்படுவோம். கிறிஸ்துவை விட்டு நாம் காணாமல் போய்விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. 1 தீமோத்தேயு 4:13 வசனம் சொல்கிறது, வாசிக்கிறதிலும் புத்தி சொல்கிறதிலும் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேத வசனத்தை வாசிக்க நாம் அநேகர் மறந்து போவது உண்டு.
மற்ற எல்லா வேலைகளையும் அனுதினமும் செய்கிறோம். ஆனால் இந்த வேதத்தை வாசிக்க நாம் மறந்து விடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அதே போல சமாதான கட்டினால் நம்மை காத்து கொள்வதற்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று எபேசியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது. அந்த சமாதானத்தை நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதிலும் அதை நாம் மறந்தவர்களாய் செயல்பட்டு அஜாக்கிரதையாய் காணப்படுகிறோம். அதே போல ஜெபம் பண்ணுகிறதற்கு நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று 1 பேதுருவில் சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக நேரம் நாம் ஜெபிக்காமல் ஒரு நாளின் காரியங்களை ஆரம்பிப்பதினால் அநேக இழப்புகளையும் அநேக மன உளைச்சல்களையும் பதட்டத்தையும் நாம் சந்திக்க நேரிடுகிறது. ஆகவே வேதம் வாசிப்பதிலும் ஜெபத்திலும் நாம் ஜாக்கிரதையாய் இருப்போம். அசதியாய் இருந்து அதை நாம் விட்டு விடாதபடி ஜாக்கிரதையோடு நாம் இந்த உலகத்தில் செயல்படும்போது நிச்சயம் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை நன்மையும் ஆண்டவர் தருவார். ஞாபக மறதி என்ற ஒரு வார்த்தையினால் நாம் வேதம் வாசிப்பதையும் ஜெபிப்பதையும் விட்டுவிடக்கூடாது. அதில் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாய் இருங்கள் என்ற வேத வசனத்தின்படி எங்களது அனுதின வாழ்க்கையில் நாங்கள் அசதியினால் அநேக நன்மையான காரியங்களை மறந்து விடுவது உண்டு கர்த்தாவே. அப்படி நாங்கள் செயல்படாதபடி ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வேத வாசிப்பிலும் ஜெபத்திலும் ஜாக்கிரதையோடு இருப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.